அவனியாபுரம் மற்றும் ஆடுதுறை மக்களே, அவனியாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட முழு நேர அங்காடி ரேஷன் கடையில கடந்த பத்து நாட்களுக்கு மேல மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை ஒண்ணு நிலவுது. என்ன அப்படின்னா, அவனியாபுரம் ஊராட்சியில் உள்ள மக்களுக்கும் பிளஸ் ஆடுதுறை பேரூராட்சியை சேர்ந்த பதினாலாவது வார்டு மற்றும் பதினஞ்சாவது வார்டு மக்கள் அவங்களையும் சேர்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப அட்டைகள் சுமார் ஆயிரத்தி நானூறு கார்டுகளுக்கு அவனியாபுரம் ரேஷன் கடையில தான், ஒரே ஒரு ரேஷன் கடையில தான் வச்சு அவங்க பொருட்கள் விநியோகம் பண்றாங்க அரசாங்கம். இதனால கடந்த பத்து நாட்களுக்கு மேல ஏற்படக்கூடிய தொழில்நுட்பம் காரணமாக, அதில் ஏற்படக்கூடிய சிக்கல் காரணமாக இங்க மிகப்பெரிய கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்க வரக்கூடிய மக்கள் வயதானவர்களும் வராங்க, அவங்க மயக்கம் ஏற்பட்டு உடல் உபாதைகள் ஏற்பட்டு மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கும் சிக்கலுக்கும் உள்ளாக்கப்படுகிறார்கள். எனவே அதை கருத்தில் கொண்டு இன்னைக்கு நம்ம திருவிடைமருதூர் தாலுகாவுக்கு உட்பட்ட வட்டார வழங்கல் அலுவலர் திருமதி மனோ ரஞ்சிதா மேடம் அவர்களை நாம சந்திச்சு இது சம்பந்தமா நம்ம கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு பகுதி நேர அங்காடி தேவை கிடையாது. பகுதி நேர அங்காடின்னு எங்களுக்கு இல்லாம முழு நேர அங்காடியை நம்ம கேட்டிருக்கிறோம். பகுதி நேர அங்காடினால என்ன நமக்கு பயன் இல்லை அப்படின்னா, வாரத்துல ஆறு நாட்கள் இயங்கக்கூடிய முழு நேர அங்காடி நாலு நாள் மட்டுமே இயங்கும். அங்க உள்ள அதிகாரி மீத ரெண்டு நாட்கள் பகுதி நேர அங்காடிக்கு போயிடுவாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா முழு நேர அங்காடிங்கிறது க்ளோஸ்ல தான் இருக்கும். அதனால எந்தவித பிரயோஜனமும் இல்லாததுனால பருத்தி மூட்டை பேசாம குடோன்லேயே இருக்கட்டுங்கிற கதையா இருக்கும். அந்த மாதிரி ஆகிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில நாம வந்து முழு நேர அங்காடியை இன்னொன்று ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டுருவோம். அது சம்பந்தமான ஏதாவது இடம் சம்பந்தமான கட்டிடம் சம்பந்தமான எந்த உதவியா இருந்தாலும் நாங்க பண்ணி தரோம். ஊர் சார்பா நாங்க வந்து அதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு சொல்லி நான் வாக்குறுதி கொடுத்துருக்கிறேன். எனவே இந்த விஷயத்தில் நாம் ஊர் மக்கள் ஒன்றாக இருந்து மற்றொரு புதிய ரேஷன் கடை முழு நேர அங்காடியை உருவாக்கணும் என்ற வரலாறை நாம் இணைந்து படைப்போம். நன்றி.